Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 6/11/2023 12/11/2023 வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்கா. துலா ராசியில் சூரியன், செவ்வாய், புத பகவான் 3 பேரும் இருக்கா. மகர ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 4ஆம் இடத்துல கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரம் ஆரம்பிக்கிறார். அவர் துலா ராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். இது இன்றைய இந்த வாரத்தினுடைய கோல்சாரத்தின் நிலை. இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல சுப நாட்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். 6ஆம் தேதி 6/11 அன்னைக்கு நவமி, திருதினஸ்பிற்குன்னு போட்டிருக்கும். ஒரு திதியோ ஒரு நாளோ, அதாவது ஒரு நட்சத்திரமோ 3 நாட்கள் வறுமையானால் அது திருதினஸ்பிக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது கரிநாள், அதனால் அந்த அந்த நாட்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். 6ஆம் தேதி எந்த ஒரு புது வேலைகளும் எந்த ஒரு புதிய விஷயங்களையும் எடுக்கிறது நல்லதில்லை. 9ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான நாள் இந்த வாரத்தில். இந்த ஏகாதசி நாளில் உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இது அதாவது தேய்பிறை, அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இந்த வாரம் ஐப்பசி மாதம் வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இதற்கு பிறகு 10ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி. துவாதசி மத்தியானம் ஒரு 11:30 12:30 மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சாப்பிட, அதாவது பெருமாளுக்கு பண்ணிட்டு காலங்காத்தாலேயே துவாதசி பாரணை பண்ணுறதுன்றது சாப்பிட்டு முடிக்கிறது ரொம்பவும் நல்லது. 10ஆம் தேதி சாயந்தரம் பிரதோஷ காலம். பிரதோஷ காலம்ன்றது சிவபெருமானுக்கு ரொம்பவும் விசேஷம். இந்த பிரதோஷ காலத்தை ஒரு 24 வாரங், அதாவது 24 ஒரு வருடத்திற்கு 24 பிரதோஷ காலங்கள் வரும். இந்த 24 பிரதோஷ காலங்கள் விரதம் இருந்து பிரதோஷத்தை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்ற வாளுக்கு கண்டிப்பாக அவர்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஏன்னா எல்லா விதமான சகல தோஷங்களும் போகக்கூடிய நாள் இந்த பிரதோஷம் அப்படின்றோம். இந்த பிரதோஷத்தை விட இன்னொரு சிறப்பு அம்சம் இந்த மாதத்தில் வரக்கூடியது, அதுவும் இந்த வாரத்தில் வரக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த சுக்லபட்ச ஐப்பசி மாத பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது 13ஆம் நாள் அப்படின்றது தனத்ரியோதசின்னு பேர். அதாவது தான்த்ராஸ் அப்படின்னு வட மாநிலங்களில் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பெரிய விசேஷம். இன்றைக்கி போய் எந்த ஒரு புதிய பொருட்கள் வாங்கினோமே ஆனாலும் அந்த பொருட்கள் பன்மடங்கு சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இதன் மூலியமாகவும் வடநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் தங்கம் இன்னைக்கு வாங்கக்கூடியது பண்ணுவாங்க. அதாவது தங்கம் 1 கிராமாவது வீட்டுக்குன்னு வாங்குவாங்க சேர்க்கறதுக்கு. உங்களால் எது முடிந்தாலும் வாங்கலாம். வேணும்னா ஒரு 50 கிராம் துவரம் பருப்போ உப்பு இல்லைன்னாலும், இல்லைன்னா வீட்டு சாமான் பொருட்கள்னால் அந்த வெல்லம் ஒரு 50 கிராம், எது வேணாலும் வாங்கலாம். வீட்டிற்கு நிறைவாக இருக்கக்கூடும். இந்த திரையோதசியில் வாங்கக்கூடிய விஷயங்கள் அது பன்மடங்கு ஏறி வீட்டில் சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறது. வீட்டு பொருட்களில் எப்பொழுதுமே சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியது வந்து துவரம்பருப்பு, வெல்லம், உப்பு, இந்த 3 விஷயத்தையும் வந்து எப்பொழுதுமே எடுத்துப்போம். அதனால் இந்த 3 விஷயத்தை வாங்கினீர்கள்னாலே போதும், நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். உங்களால் முடிஞ்சதுன்னா தங்கம் வாங்குங்கோ, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா சதுர்த்தசி, அதாவது 14ஆம் நாள் நரக சதுர்த்தசி, அது 14ஆம் நாள் பெரிய ஏற்றம். கார்த்தால எண்ணெய் வச்சுட்டு துலா ஸ்நானம்ன்றது, துலா ஸ்நானம் எல்லா இடத்துலையும் வந்து துலா காவேரி கங்கா வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறதாகவும் கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்றது தான் எல்லாருமே கேட்பா. அதனால் எந்த தண்ணீர் நீர்நிலையாக இருந்தாலும் அதில் கங்கை ஆட்கொள்கிறாள் அப்படின்றது தான் பெரிய ஏற்றமான விஷயம். இந்த வாரத்தில் பெரிய ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது இந்துக்களினுடைய பெரிய ஒரு செலிப்ரேஷன்னு சொல்லணும், ஃபங்க்ஷன்னு சொல்லணும், தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லணும். அது வந்து தீபாவளி நரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாள். நரகன் வந்து இன்றைக்கி துவம்சம் பண்ணதுனால், கிருஷ்ண பரமாத்மா பண்ணதுனால பெரிய ஏற்றமான நாள் இன்றைக்கி. இந்த வாட்டி வந்து அமாவாசை அடுத்த நாள் வர்றதுனால எண்ணெய் தேய்ச்சிக்கிறது டே டைமில் கூட தேய்ச்சிக்கலாம். கம்ஃபர்டபுளாக வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு எல்லாருமே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு தீபாவளியாக வருது. என்னுடைய சார்பாக அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லா நேயர்களுக்கும் உரித்தாகுக. கடவுள் உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியத்தையும் சௌபாகியத்தையும் கொடுக்கட்டும். 16 செல்வங்களும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சரி, இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால், சந்திராஷ்டம ராசிகள் இந்த வாரம் வந்து தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. புதிதான முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். அது தவிர சந்திரனுக்கு ஒரு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது வந்து அல்லி மலர் இல்லைன்னா வந்து வெள்ளை அரளி வந்து மாலையாக தொடுத்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, ஏன்னா திரையோதசி தாந்திராசுவரம் வருது, போய் போட்டுட்டு வர்றது, பிரதோஷ காலம் போய் போட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு என்னுடைய அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth போட்டேன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கு ஏற்ற மாதிரி டைம் கரெக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துட்டு, சந்தி இல்லாமல் இருக்கா, அதன் மூலியமாக என்ன ஒரு பலன்கள் வரும்ன்றதை பார்த்து, இன்றைய கோல்சார நிலைமையில் வந்து அதை தவிர வந்து தசாபுக்தி அந்தரம் சூஷ்மத்தை பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை 6/11/2023 12/11/2023 வரை உண்டான நாட்களுக்கு.
சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ராசிநாதனும் ராசியும் சுபத்துவம் அடைகிறது, அதீத சுபத்துவம் அடைகிறது. குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால இது பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த சிம்ம ராசியில பிறந்த வாழ்க்கெல்லாம் இந்த வாரம் பெரிய ஏற்றம் காத்திருக்கு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சரி, அதை எடுத்து செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மேல் படிப்புக்கு வெளிநாடுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து பணவரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பேச்சில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது முக்கியம். 2ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு எதிரிகளும் அற்ற நிலை இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலையை கொடுப்பார். இந்த வாரமான 6/11 12/11/2023 வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது மதியம் ஒரு 3:30 மணி வரலும் இந்த வாரத்தில் இருக்கார். அதாவது 6ஆம் தேதி இன்னைக்கு மத்தியானம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அசுப செலவுகள் வரும், தேவையற்ற செலவுகள் வரும். அதனால பொறுமையாக இருக்கிறது நல்லது. யோசிச்சு பார்த்து செய்யறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசியில சந்திர பகவான் 6ஆம் தேதி மதியம் 3:30 மணியிலிருந்து 9ஆம் தேதி காலை ஒரு 3 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் சுற்று பயணம் செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் அதாவது உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனால சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான விஷயங்கள் சிறிது வந்து போகும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் வரும். சந்திர பகவான் 2ஆம் இடத்துல வரும்பொழுது சுக்கிரனும் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இது 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 3, 3:30லிருந்து 11ஆம் தேதி மதியம் ஒரு 2:30 மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பேச்சில் நளினம் இருக்கும். இருந்தாலும் பொய் பேசக்கூடிய கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தவறுதலான வார்த்தைகள் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கும். நீங்கள் பேசுவதை தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போறார். 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் 11ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 13ஆம் தேதி மத்தியானம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும்.
தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும். எந்த ஒரு விஷயத்தை தொட்டிங்கனாலும் லக்கு ஃபேவர் பண்ணும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசு அரசியல் சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா பேச்சை நம்பியே அவர்களுடைய தொழில் அமைவதால் எந்த ஒரு தவறான பேச்சுக்களும் மிகவும் பெரிதாக பிரச்சனைகள் மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல வந்து அதாவது கேது பகவான் இருக்கிறதுனால ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த கொங்கணேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தஞ்சாவூரில். அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.